அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். islathai arinthukol என்கின்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்.
அல்லாவின் தூதர் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒருவர் தனது வீட்டிலிருந்து வெளியேறும்போது இந்த துவாவை ஓதினாள்.
بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله. அல்லாஹ்வின் பெயரால் நான் வெளியேறுகிறேன். அல்லாஹ்வின் மீதே நான் முழு நம்பிக்கை வைத்துள்ளேன். நன்மையை செய்யக்கூடிய ஆற்றலும் தீமையிலிருந்து விலகிக் கொள்ளும் சக்தியும் அல்லாஹ்வின் உதவியின்றி யாருக்கும் இல்லை.
பிறகு வானவர்களால் சொல்லப்படுகிறது, உனது தேவைகள் நிறைவேற்றப்பட்டுவிட்டன.
இந்த அடியான் துவா ஓதிவிட்டார்.
பாதுகாப்பும் அளிக்கப்பட்டு விட்டாய் என்று.
உனக்கு நேர்வழி காட்டப்பட்டு விட்டது.
அப்போது அவரை விட்டும் சைத்தான்கள் விலகி செல்கின்றனர். அப்போது ஒரு சைத்தான் மற்றொரு சைத்தானிடம் இப்படி கேட்கிறான்.
நேர்வழி காட்டப்பட்ட, தேவைகள் நிறைவு செய்யப்பட்டது.
நேர்வழி காட்டப்பட்ட, தேவைகள் நிறைவு செய்யப்பட்ட மற்றும் பாதுகாக்கப்பட்ட ஒரு மனிதனை உன்னால் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஆதாரம் அபூதாவூத் 5095.